அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம எதை பத்தி பேசுறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம அறம் சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்கள் இளைய தலைமுறைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த பதிவுகள்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைய அறம் எதை பத்தி பேசுறோம் அப்படின்னா, நம்மளுடைய வந்து உலக பணக்காரர் ஆகணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்குது. உலக பணக்காரன் ஆகிறதுக்கு முன்னாடி பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்குது. இதை வந்து வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்தியாவுக்கு வந்த வெளிநாட்டு அறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அதாவது வெளியிட்ட பணக்காரர் பட்டியல் லிஸ்ட்ல இடம்பெற்ற ஒருத்தரை பத்தி நம்ம பேச போறோம். அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜெர்மனியில் பிறந்து இந்தியாவிற்கு வந்தடைந்த மேக்ஸ் முல்லர் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வச்சு அவர் அவருடைய காலம். அந்த காலத்துல இந்தியாவுக்கு வராரு. அவர் இந்தியாவுக்கு வந்து இந்தியா மாநிலத்தை முழுமைக்கும் அவர் டிராவல் பண்றாரு, பயணம் செய்து அதன் மூலமா நிறைய ஒரு அவருடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு, இந்தியாவில் இருக்கிற எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அவருடைய புக் எழுதுறாரு. அவருடைய கண்டுபிடிப்புல ஒரு கண்டுபிடிப்பு சொல்றாரு, இந்தியாவுல ஏன் வந்து தொழில் முனைவோர் அதிகமா உருவாகுறதில்ல, தொழில்கள் ஏன் புதிதாக தொடங்குறதில்லன்னு ஒரு கண்டுபிடிப்பு சொல்றாரு. ஏன்னா இந்தியாவுல வந்து ஊழ்வினை அப்படிங்கிற ஒரு விடயத்தை நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்திய மக்கள் வந்து என்னதான் செஞ்சாலும் நம்ம வந்து ஒற்றை மண்ணு தான் ஒட்டும், உருண்டு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சொலவடை ஒண்ணு இருக்கு. அதுக்கு அடுத்தது என்னதான் வந்து அதுக்கெல்லாம் ஒரு தலைவிதி வேணும்டா, ஒரு ஃபேட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு என்ன சொல்றாங்க, இந்திய மக்கள் நம்புகிறார்கள். அதைத்தான் இலக்கியங்களும் சொல்லுது. ஒரு கீதாச்சாரம் கூட பார்த்தீங்கன்னா எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, அது அது மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. வள்ளுவர் கூட ஊழ்வினை அப்படின்னு ஒரு அதிகாரத்தை வைக்கிறார். இந்த ஊழ்வினை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம ஒரு ஆழமா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இப்ப தான் தங்கவேல், இப்ப தங்கவேல் எந்த பெற்றோர்களுக்கு பிறக்க பிறக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ண முடியுமா? எந்த ஊர்ல பிறக்கணும், எந்த நாட்டுல பிறக்கணும் நான் முடிவு பண்ண முடியுமா? அது இயற்கையா நடக்கிறது. ஸோ இது வந்து ஊழ்வினை அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். ஊழ்வினைங்கிறது நம்ம பெற்றோர்களை யாருக்கு எந்த பெற்றோர்களை பிறக்க வேண்டும், எந்த நாட்டுல பிறக்கணும், எந்த ஊர்ல பிறக்கணும் அப்படின்னு நம்ம கையில இல்லை. அதை வந்து இயற்கை படைக்கிறது, இயற்கையா நமக்கு நடக்கிற ஒரு விடயம், இயற்கையா நடக்கிற ஒரு ஒன்று. ஆனா பிறந்ததுக்கு அப்புறமேலு நம்மளுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்தான நம்மளோட வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய இடத்துல ஆள்வினை உடைமை, வினை திட்பம், ஆஹ் வினை செயல் வகை, ஆஹ் மடியின்மை, நிறைய இடத்துல வள்ளுவர் ஊழ்வினைன்னு ஒருத்தர் சொல்லு சொல்லியிருப்பாரு. அதாவது ஊழிற் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் அப்படிங்கிறாரு. நீ என்னதான் முயற்சி செஞ்சாலும் ஊழ் வந்து உனக்கு முன்னாடி நிக்கிண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விடயத்தை சொல்லுவாரு, ஒரு குறள் சொல்லுவாரு. அந்த இடத்துல ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணற்றுபவர் அப்படிம்பாரு. இதுக்கு மறுக்கிற குறளை நிறைய இடத்துல சொல்லுவாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய இடத்துல முயற்சியா தெய்வத்தான் ஆகாது என்னன்னு முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படிம்பாரு. இதை சொன்ன வள்ளுவர் அதை ஏன் சொல்லணும் அப்படின்னு நம்மளோட சிந்தனைக்கு கண்டிப்பா எடுத்துக்கணும். ஊழ்வினைங்கிறது நம்ம நம்மளுடைய பிறப்பும் நம்மளுடைய பெற்றோர்களும் யாரும் நம்ம முடிவு பண்ண முடியாது. இதை வந்து ஊழ்வினை நம்ம எடுத்துக்கிட்டு முயற்சியால் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறத ஒரு திருக்குறளில் நம்மளோட கண்டிப்பா பார்வை இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இந்தியாவுல அரவிந்த் சீனிவாஸ் அப்படிங்கிற ஒரு இளம் பொறியியல் வல்லுநர், அவருக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொரு வயசு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல இளம் பணக்காரர் பட்டியலில் இணைந்துள்ளார் அப்படிங்கிறதா செய்தி. நீங்களும் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதாவது என்ன அவருடைய சொத்து மதிப்பெல்லாம் பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்குது. முப்பத்தோரு வயதான அரவிந்த் சீனிவாஸ் அப்படிங்கிற ஒரு இளைஞர் இருபத்தோராயிரத்தி நூத்தி தொண்ணூத்தொரு கோடி அவரோட சொத்து மதிப்பு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பில்லியன் டாலருக்கு எட்நூத்தி தொண்ணூறு கோடி வந்து ஒரு பில்லியன் டாலர் அப்படிங்கிறாங்க. முன்னூத்தி ஐம்பது பேர்ல வந்து இந்தியர்களில் இளம் பில்லியன் என்ற சாதனையும் படைத்துள்ளார். அதாவது முன்னூத்தி ஐம்பது பேர் எட்நூத்தி ஐம்பது கோடி தொள்ளாயிரம் கோடி வச்சிருக்காங்க. இளம் பில்லியனர் லிஸ்ட்ல முன்னூத்தி ஐம்பது பேர்ல இவரும் ஒருத்தர். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவருடைய இவர் எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த பணக்காரர் பட்டியலை யார் வெளியிட்டாங்க அப்படின்னா எம் த்ரீ எம் ஹருண் இந்திய பணக்காரர் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இதோடைய வெளியிட்ட இது. இந்தியாவில் ஆயிரம் கோடிக்கு மேல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட். அதுல எத்தனை பேர்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இடம் பிடித்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் கூடுதலா இடம் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத செய்தி. கடந்த ஆண்டை விட கூடுதலா இருநூத்தி எண்பத்தி ஏழு பேர் இருநூத்தி எண்பத்தி நாலு பேர் கூடுதலா சேர்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் புதிதா இந்த ஆண்டு சேர்ந்திருக்காங்க. ஸோ ஒரு ஆண்டுலயே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் வந்து ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்காங்க. அது நமக்கெல்லாம் பெருமை இல்லையா? ஸோ அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கணும். இவர் அரவிந்த் சீனிவாசன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம கவனத்துல எடுத்துக்கணும். இவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துல ஸ்டார்ட் அப் நிறுவனமான பெர்ப்ளெக்சிட்டி அப்படிங்கிற ஒரு ஏஐ ஆப் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. அதன் மூலமா தான் இவருக்கு வருமானம் மிக அதிக அளவுல கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறதா செய்தி. இது வந்து பாத்தீங்கன்னா செயற்கை நுண்ணறிவு துறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமா அவருக்கு நிறைய வருமானம் கொடுக்குது. அதன் மூலமா சென்னையில பிறந்த அரவிந்த் சீனிவாசன் பணக்காரர் பட்டியல இடம்பெற்றிருக்காரு. ஸோ இப்போ வந்து அதை நான் என்ன சொல்றேன்னா, மேக்ஸ் முல்லர் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அந்த காலத்துல வந்து இந்தியா முழுமையும் சுற்றுப்பயணம் செய்து இந்தியாவில் வந்து தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு ஏன் இல்லைன்னா பழமைவாதத்தை ஊழ்வினை நம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னவர். ஏன் அப்படி சொன்னார்னா, அந்த காலத்தில் கல்வி அறிவு இந்தியா முழுமைக்கு சென்றடையல. அதே அந்த மேக்ஸ் முல்லர் மாதிரி இப்போ ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்து பார்த்தாருன்னா இந்தியாவோட டெக்னாலஜி இளைஞர்களுடைய வளர்ச்சியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மாத்தி சொல்லியிருப்பாங்க. நம்மளுடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் அவரே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியரோட இளைஞர்கள் தான் அதிகமாக வந்து அவரோட வேலை ஆபீஸ்ல வேலை பார்க்குறாங்க. அவரை வந்து இந்தியர்கள்லாம் வந்து இப்போ இப்போ ஒரு ட்ரம்ப் ஒரு இது போறார் இல்லையா, புதிதாக வரணும்னா இத்தனை கோடி one H one B visa எடுக்கணும்னா ஒரு எண்பத்தெட்டு லட்சம் பணம் கொட்டுங்கிறார். அந்த மாதிரி புதிதாக சட்டம் கொண்டு வந்து இந்தியவர்களை இந்தியர்களை அழைத்து கொண்டால் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, கண்டிப்பா என்னோட தலைமை இடத்தை நான் இந்தியாவுக்கு மாத்திருவேன் அப்படின்னு சொன்னார். அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இந்த மாதிரி இளம் இளைஞர்கள் ரொம்ப ஸ்மார்ட்டா வேலை பார்த்துக்கிட்டு நம்மளோட பொருளீட்டிட்டு இருக்காங்க. மேக்ஸ் முல்லர் உயிரோடு இருந்து இப்போ வந்து இருந்தாருன்னா கண்டிப்பா மாத்தி சொல்லியிருப்பாரு. இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கணும். அதாவது வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா அருவினை என்பது உளவோ அப்படிங்கிறாரு. நம்மளால முடியாத விஷயம் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு கேள்விக்குறி கேட்கிறாரு. அருவினை என்பது உளவோ, அடுத்த வரியை வைக்கிறார், கருவியான் காலம் அறிந்து செய்யின். அந்த டூல், என்ன டூலை நம்ம எடுத்துக்கிறோம்? காலம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு எந்த ஒரு செயல் செய்யறதா இருந்தாலும் முதல்ல நமக்கு அடிப்படை தேவை கல்வி அறிவு வேண்டும், அதை பற்றி புரிதல் வேண்டும். அதுக்கு அடுத்தது என்ன, இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நாலேஜ் தான் வந்து என்ன பண்றாங்க, நம்மளுடைய அவங்களோட பணமாக்கிட்டு இருக்காங்க. அறிவினை என்பது உளவோ கருவியன். அதுக்கடுத்து என்ன டூல், அவங்களோட நுழையிற டிபார்ட்மெண்ட் என்ன டிபார்ட்மெண்ட். அவர் இளம் பொறியியல் அறிஞர், சாஃப்ட்வேர் படிச்சிருக்காரு, ஏஐ ஆப் கண்டுபிடிச்சிருக்காரு. கருவியான் காலம். அதுக்கடுத்து டைம். இந்த டைம் வந்து ரொம்ப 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 முக்கியமானது. டொனால்டு ட்ரம்ப்லேருந்து நரேந்திர மோடியிலேருந்து சாதாரண குடிமகனாக இருக்கிற தங்கவேல் முத கொண்டு எல்லாத்துக்கும் காலம்தான் வந்து ஒரு முன்னாடி நிற்கிற ஒரு மிகப்பெரிய செயல். இந்த காலத்தை ஒவ்வொருத்தரும் எப்படி பயன்படுத்துகிறார்கள் அதை பொறுத்து தான் அவருடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்குது. இது உங்களுக்கே தெரியும். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, அருவினை என்பது உளவோ கருவியான் காலம் மருந்து இடத்தார் செய்யின். அப்படி செஞ்சீங்கன்னா நீங்க உலக பணக்கார பட்டியல் நீங்களே இடம் பெறலாம், அரவிந்த் சீனிவாசன் மாதிரி. நம்ம என்ன பண்ணணும், அதற்கான முயற்சியும் தேடலும் தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதான். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பொருள் ஈட்டணும்னா கண்டிப்பா வள்ளுவர் வழியை தெரிந்து கொண்டு ரொம்ப சுமார்ட்டா யோசிச்சு குறைந்த காலத்துல குறைந்த காலத்துல நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பொருளை ஈட்ட முடியும் அப்படின்னு வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. வள்ளுவத்தை வாசிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். உலக பணக்கார பட்டியலில் இடம்பெற்ற நம்ம அரவிந்த் சீனிவாசுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இளைய தலைமுறை நிறைய பேர் நம்ம வந்து ரொம்ப இப்போ வந்து இதுல ஒரு கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த ஆயிரம் கோடிக்கு அதிகமா பணக்காரர் ஆகிட்டு இருக்காங்க இல்லையா, வாரத்துக்கு ஒருத்தர் புதுசு புதுசா இணைஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு பேர் தான் ஆயிரம் கோடிக்கு மேல வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பார்க்கும்போது அதுவே ஒரு பத்தாயிரம் பேர்களாக கூட இருக்க முடியும் அப்படிங்கிற செய்தி. அதனால வந்து இளைய தலைமுறை ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மூலமாக தொழில் முயற்சிகள், தொழில் முனைவோர்கள் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க. இதை பயன்படுத்தி கொண்டு நாமும் சிந்தித்து செயல்பட்டு நம்மளுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கு வள்ளுவத்தை வாசிப்போம், வாழ்க்கையை நேசிப்போம். நன்றி.